அனைவருக்கும் வணக்கம். ஏர் இந்தியா விபத்தில் 275 பேர் உயிரிழந்த நிலையில் 13 நாட்களுக்கு பிறகு இந்த விவகாரத்தில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உயிரிழந்த 275 பேருடைய ஆன்மாவும் சாந்தியடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இரங்கல் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய இரங்கலை தெரிவிங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ஜூன் 12ஆம் தேதி நடந்த ஏர் இந்தியா விபத்து இந்திய விமானத்துறையில் கருப்பு நாள் என்றே சொல்லலாம். அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் சில நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளானது. இதில் விமானத்தில் பயணித்தவர்களில் ஒருவர் மட்டுமே உயிர் பிழைத்தார். மற்ற பயணிகள் விமானம் மோதிய கட்டடத்தில் இருந்தவர்கள் என மொத்தம் 275 பேரும் விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதற்கிடையே விபத்து குறித்த காரணங்களை கண்டறிய கருப்பு பெட்டியை ஆய்வு செய்யும் பணிகளும் தொடங்கப்பட்டன. விபத்துக்கு என்ன காரணம் என்பதை கண்டறிந்து விமான பாதுகாப்பை மேம்படுத்தவும் எதிர்காலத்தில் இது போன்ற விபத்துகள் நிகழாமல் தடுக்கவும் இந்த ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. பொதுவாக எந்த விபத்து நடந்தாலும் இதுபோல கருப்பு பெட்டிகள் ஆய்வு செய்யப்படும். இதற்கிடையே விமான விபத்து விசாரணை பணியகத்தின் ஆய்வகத்தில் கருப்பு பெட்டியில் பதிவான டேட்டா வெற்றிகரமாக தற்போது டவுன்லோட் செய்யப்பட்டும் உள்ளது. விபத்து நடந்த உடனேயே கருப்பு பெட்டியும் மீட்கப்பட்டது. அது ஜூன் 24ஆம் தேதி அகமதாபாத்திலிருந்து டெல்லிக்கு கொண்டு வரப்பட்டது. இதற்கிடையே நேற்று ஜூன் 25ஆம் தேதி இதிலிருந்த டேட்டா டவுன்லோட் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டும் உள்ளது. இடையில் தீ விபத்து காரணமாக கருப்பு பெட்டி பலத்த சேதமடைந்ததால் டேட்டாவை மீட்க கருப்பு பெட்டி அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட உள்ளதாக தகவலும் வெளியானது. இருப்பினும் அது அமெரிக்காவுக்கு எல்லாம் அனுப்பப்படவில்லை. கருப்பு பெட்டி இன்னும் இந்தியாவில்தான் உள்ளது என்றும் வல்லுநர்கள் அதை ஆய்வு செய்து வருவதாகவும் சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சரான ராம்மோகன் நாயுடு உறுதிப்படுத்தினார். இந்த சூழலில்தான் டேட்டா வெற்றிகரமாக டவுன்லோட் செய்யப்பட்டதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். பொதுவாக கருப்பு பெட்டி மிக மோசமான சூழ்நிலைகளையும் சமாளிக்கும் வகையிலேயே வடிவமைக்கப்பட்டு இருக்கும். ஆனால் ஏர் இந்தியா விபத்து நடந்தபோது அங்கு வெப்பம் சுமார் 1000 டிகிரி செல்சியஸ் எட்டியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே தொடக்கத்தில் அந்த டேட்டாவை மீட்பதில் சிக்கல்கள் நிலவியும் இருந்தது. ஏற்கனவே விபத்து நடந்த 2 நாட்களில் CWR மற்றும் விமான தரவு பதிவு கருவி FDR மீட்டெடுக்கப்பட்டது. இப்போது இதர டேட்டாக்களும் டவுன்லோட் செய்யப்பட்டுள்ளன. வல்லுநர்கள் இது குறித்து விசாரணை நடத்தி வரும் சூழலில் விசாரணையை 3 மாதங்களில் முடிக்கப்படும் எனவும் தெரிகிறது. விபத்துக்கு என்ன காரணம், விபத்து ஏற்படுவதற்கு முன்பு என்ன நடந்தது என்பதை பற்றிய ஆழமான புரிதல்களை கருப்பு பெட்டியில் இருக்கும் டேட்டா வழங்கும் என்பதால் இது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த விசாரணை முடிந்த பிறகே விபத்துக்கு என்ன காரணம் என்பதும் தெளிவாகவே தெரியும்.
விமான விபத்திலிருந்து உயிர் தப்பிய அந்த பயணி உண்மையிலேயே அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தாரா அல்லது வேறேதும் நடந்ததா என்பதும் இதன் மூலமாக தெரிய வரும். அதே நேரம் முன்னாள் அமெரிக்க கடற்படை விமானியான ஸ்டீவ் ஷிப்னர் இரட்டை இன்ஜின் ஃபெயிலியர் காரணமாக இந்த விபத்து நடந்திருக்கலாம் என்றும் கூறியுள்ளார். விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே ஏர் டர்பைன் பயன்படுத்தப்பட்டது வீடியோவில் தெரிய வரும் நிலையில் விபத்திற்கு அது காரணமாக கூட இருக்கலாம் எனவும் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். கருப்பு பெட்டியில் இரண்டு முக்கிய பகுதியிலிருந்து தரவுகள் மீட்கப்பட்டு அவற்றை பகுப்பாய்வு செய்யும் பணி தற்போது நடக்கிறது என விமான போக்குவரத்து அமைச்சகம் கூறியுள்ளதால் விபத்துக்கான காரணம் குறித்து விரைவிலேயே தகவல்கள் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.